Villupuram Nagapattinam தேசிய நெடுஞ்சாலையில் இளைஞர் ஒருவர் விஜயின் கட்சி கொடியினை இருசக்கர வாகனத்தில் கட்டிக்கொண்டு சாகசம் செய்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகத்தையும் நடிகர் விஜய் தொடங்கி அதற்கான கட்சி கொடி மற்றும் சின்னத்தை அறிமுகப்படுத்தி முதல் அரசியல் மாநாடு விக்கிரவாண்டி விசாலையில் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான அனுமதியையும் காவல்துறையினரிடம் பெற்றுள்ளார். இந்நிலையில் கட்சி நிர்வாகிகள் விஜயின் கட்சி கொடி சின்னத்தை பல்வேறு இடங்களில் ஏற்றியும் சுவர் விளம்பரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரத்தைச் சார்ந்த ராஜசேகர் என்ற இளைஞர் இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக இயக்குவது, அதில் ஸ்டண்ட் செய்வதிலும் ஆர்வம் கொண்டவராக உள்ள இவர் விஜயின் தீவிர ரசிகராக இருந்து வருகிறார். இவர் விழுப்புரத்திலிருந்து நாகப்பட்டினத்திற்கு புதிதாக அமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் விஜயின் கட்சி கொடியினை கட்டிக்கொண்டு சாகசம் செய்துள்ளார். விஜய் கட்சி கொடியுடன் சாகசம் செய்ததை நண்பர்கள் மூலமாக வீடியோவாக பதிவு செய்து அதனை சமூக வலைத்தளமான இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவானது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிற நிலையில் விழுப்புரம் போலீசார் இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.